காய்ஸ் வாய்ஸ் கேட்குதா என்னான்னு தெரில. அவ்வளோதான், நாங்கள் வந்து வேலைக்கு கிளம்பிட்டோம். இத்தனை நாள் கை அடிப்பட்டதுனால வேலைக்கு போகாத இருந்தோம். அதனால் இப்போ நான் வந்து வேலைக்கு கிளம்பியாச்சுங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரி தான். வேலைக்கு போகிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை. இத்தனை நாள் வீட்டில் சும்மா வந்துட்டு திடீர்னு வேலைக்கு போகணுன்னா கஷ்டம்தான். கரெக்டாக இப்போ வந்து தொப்பூர் டோல்கேட்டு தொப்பூர் டோல்கேட்டானு கரெக்டாக போயிட்டு இருக்கோம். என்னான்னு தெரில, வேலைக்கு போகிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை. வேலைக்கு போனால் தாங்க கடன்லாம் கட்ட முடியும். வீட்டில் சும்மா இருந்தால் என்ன பண்ணுறது, ஒரு ரூபா இல்லை. ஏற்கனவே கடன் வாங்கி சீட்டு சங்கம் எல்லாம் கட்டி முடிச்சாச்சு. இந்த இந்த விரல தான், கட்டை விரல தான் அடிபட்டது. இப்போ பரவாயில்லைங்க உண்மையிலே. ஏன்னா லைட்டாக தான் வலி இருக்குது. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கலாம். ஏன்னா பசங்க இருக்கானுங்க எல்லாம் என் கூட ப எல்லாம் எங்கள் ஊருக்கார பசங்க இருக்கானுங்க. ஒரு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுப்பானுங்க. இது மாதிரி ஒரு கொஞ்சம் டயர்டாகுதுடா பண்ணுறான்னா அவனுங்களே சிமெண்ட்டு மூட்டை தூக்கின்னு வந்து போட்டுருவானுங்க. எல்லாமே அவனுங்களே செஞ்சிருவானுங்க. நமக்கு அங்கே வேலையே இல்லை. அதில் ஒன்று பாராட்டலாம். இங்கே வந்து சங்ககிரி தான். பா தலைவருங்களா கொஞ்சம் வழி விடுங்கப்பா. ஏய் லைஃபு
உள்ளது. எனவே தயவு செய்து
இதாங்க தொப்பூர் டோல்கேட். நம்மளது ஃபஸ்ட்டு மொத்தம் மூணு டோல்கேட் தாண்டி போகணும். தொப்பூர் ஒன்று, சேலம் ஒன்று, அடுத்தது சங்ககிரி டோல்கேட் ஒன்று. மொத்தம் மூணு டோல்கேட்டும் நம்ம கிராஸ் பண்ணிட்டு தான் போகணும். டோல்கேட்டில் எல்லாம் பீஸ் வாங்குறாங்க, அது வாங்குறாங்க. ஆனால் ரோடை சரி பண்ண பட காணுமையா. தள்ளி போகாதே. ஏய், அந்த காயத்தை வந்து மூஞ்சில் பட்டுருச்சுன்னா வச்சுக்கோங்க, நமக்கே பதட்டமாயிரும். அது ஒரு இதுதான். மற்ற பதிலாம் எந்த பயமும் இல்லை.
நாம் பார்க்காத வண்டியா, நம்ம ஓட்டாத ரோடா? ஆல் இண்டியாவிலே ஐயா கில்லின்ற கணக்காக தான் ஓட்டணும். மாறி போச்சே என் லைஃபு, மாறி போச்சே என் லைஃபு. ஊரை விட்டு வரத்துக்கு விருப்பமே இல்லைங்க. காய்ஸ் கரெக்டாக இங்கேருந்து தான் தொப்பூர் ரோடு அதாவது தொடங்குது. இங்கேருந்து தான் அந்த தொப்பூர் அபாயகரமான ரோடு தொடங்குது கைஸ். வளைஞ்சிடலாம்னு நினச்சேன், இடிக்காதடா. கீரை மாற்றி மாற்றி போகிறனால அதாவது பின்னாடி இருந்து முன்னாடி இடிச்சுக்கிறான். மக்களே எங்கேருந்தா ஒசூர் ஒசூர் அச்சி கருமம் தொப்பூர் தொப்பூர் காடு இங்கேருந்து தான் ஸ்டார்டிங்கு. கால பைரவர் வராரு. அண்ணே வணக்கண்ணே, நாங்கள் ஓரமாக தானே போகிறோம். நாய் குறுக்கால வந்துருச்சுன்னா ஒரு பயம்தான், என்ன பண்ணுறது? பொசுக்குன்னு குறுக்கால வந்துருச்சுன்னா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அதனால தான் நாய் பண்ண பழி தாங்க. வண்டி ஓட்டும் போது நாய் மட்டும் குறுக்கால இருந்தா, அதாவது ரோட்டில் இருந்தால் அவர் கொஞ்சம் பொறுமையாகவே போய்க்காங்க. அவர் பண்ண கதி தான் என்னை வந்து ரெண்டு மாதம், கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் வீட்லேயே உட்கார வச்சுட்டு அப்படி. நான் சரி விடுங்க, பெருசாக காயம் ஆகிறதுக்கு சின்னதாக காயம் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே நினச்சிட்டு விட்டுட்டேன். தொப்பூர் ரோட்டில் மட்டும் சேஃபாக ஓட்டணும், சேஃப்டி முக்கியம் பிகிலுன்ற கணக்காக நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டி தாங்க உண்மையிலே. எவ்வளோ ஸ்பீடாக போனாலும் சரி சேஃப்டியாக போகணும், இல்லைன்னா பொறுமையாக போகணும். இவன் என்ன கண்டெய்னர்காரே நீ பார்த்து போல, எங்களது ஒன் வே. இரு சக்கர வாகனம் இங்கே போகவும், பின்னாடி கார் வருகின்றது. ராஜன் சார் கொஞ்சம் வழி விடுங்க சார்.
ஆந்திர பிரதேசம் என்னடா இது? ஏழை ஹிந்தி வாலாசா இல்லை ஹிந்திக்காரன் வண்டியை சுட்டுன்னு வந்துட்டீங்களாடா? என்னடா அது? டேய், ஆந்திர பிரதேஷ் ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டுனுக்குது மக்களே. இவன் என்ன ஏன் விட்டா வாரம் வாரம் வந்துட்டு இருக்கான். ஏய் இந்தாயா, அதெல்லாம் பார்த்துக்கா, நீ மட்டும் வாரம் வரக்கூடாது இருந்தாலும் நீ அத்து மீறி போயிட்டு இருக்குடா. லை கண்டெய்னர் வண்டி ஃபுல்லாக ஓரம் வராங்க. அவங்களுக்கும் கஷ்டம் தானே, ஏன்னா ஃபுல்லாக ஓரம் வந்து தான் வளைக்க முடியும். தொப்பூர் காட்டில் மட்டும் சேஃபாக போகணும் யாராக இருந்தாலும் சரி. முக்கியமாக லாரி டிரைவர்ஸ் சேஃப்டி முக்கியம் பிகிலு. எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்பட்டுன்னு கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. Kawasaki Z X ten R இத்தாயா வேணும் மக்கள்கிட்ட, இத்தாயா வேணும். எவ்வளோ ஸ்லோவாக போகிறாங்க பார்த்தீங்களா? இப்படி தான் போகணும், கரெக்டாக போயிட்டு கரெக்டாக திரும்பணும். Super bro, super bro. Guys, நம்ம ரைடோட அதாவது ரெண்டாவது டோல்கேட், ஓமலூர் டோல்கேட்.
அங்கே வந்து ஓட்டி நேரத்தில் போதும் போதும் நான் இப்போ இருக்குதா. அப்பா சாமி அப்பா, அடியில் ஃபுல்லாக எரிச்சல் கிளம்பிடுது. உண்மையிலே ஓட்டவே முடியலைங்க. லாங்கில் ஓட்டலாம் ஓட்டலாம்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இன்றைக்கி வேலைக்கு போகிறோம், நம்ம ரைடு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஜாலியாக இருக்கும். நம்ம வேலைக்கு போகிறோம், ஓட்டுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குமா? No interest, only trust. Ride போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அட்ரஸ் சாமி எப்படா ரைடு, நம்ம எங்கடா ரைடு ஸ்டார்ட் பண்ண இடத்துலேருந்து ரைடு முடிக்கிற இடத்து வரையும் எப்படா நம்ம போய் சேருவோம்னு நினைப்போம். ஆனால் ஆனால் எங்கே அது மாதிரியா எப்படியோ திரும்பி கூட போயிடலாம்டா போடா, வேலைக்கு நம்ம போகணுன்னா கஷ்டம். என்னடா வாழ்க்கை, வாழ்க்கை ஒரு என்ஜாய்மெண்ட்டே இல்லை உண்மையிலேயேங்க, நோ என்ஜாய்மெண்ட். ஓகே மக்களே, பார்க்கலாம். ஓகே பாய் கைஸ். நம்ம வண்டி எடுத்துன்னு வந்து இங்கே தான் பூஜை போட்டோம். வெண்ணாங்குடி முனியப்ப சாமி அங்கே தான் பூஜை போட்டோங்க. மாங்க ஆ இங்கே தான் எல்லாம் வண்டி பூஜை போடுறாங்க. வண்டி அதாவது டியூக் டூ ஹண்ட்ரட் அதை எடுத்துகிட்டு வந்து அங்கே தான் பூஜையை போட்டோம். அன்றைக்கி ஒரு சம்பவம் மக்களே, சண்டை. எனக்கு வேறு பயமாக போயிடுச்சு, எங்கடா நம்ம வண்டியை தள்ளி விட்ருவாங்களோன்னு சொல்லிவிட்டு. நின்றுக்கிற வண்டி மேலே, அதாவது பூஜை போட்டு நின்றுட்டு இருக்க வண்டி மேலே கார்காரங்க என்ன பண்ணாங்க, காரில் இருக்கிறவங்க எல்லாருமே போதையாட்டுங்குது வந்து நேராக வந்து சொருவிட்டுக்குவாங்க. பக்கம் வந்து கரெக்டாக அந்த டூமெல்லாம் உடச்சிருச்சு. ஆர் ஒன் ஃபைவுக்கு போவான் அந்த பிரதர் பார்த்தீங்கன்னா, அப்போ தான் ஏதோ கீழே விழுந்து வண்டியெல்லாம் சர்வீஸ் விட்டு தூக்கின்னு வந்து பூஜை போகிறதுக்கு வந்துன்னுக்கிறாரு. அவருக்கு வந்த சோதனை அந்த மாதிரி.
நேரம் நாம் மோதிருப்போம். இங்கே இல்லை, முன்னாடியே. அங்கே டிராஃபிக் ஜாமு, ரெண்டு காருக்காருங்க. ஒருத்தர் என்னடானா சர்வீஸ் ரோடு பக்கம் நெருக்கி வராரு. நான் என்ன பண்ணுறது? ரொம்ப நாள் கழித்து வண்டி ஓட்டுறேங்களா, அதாவது ஓட்டுறேன் லோக்கலில் மட்டும்தான். போனால் சரி, இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் ஓட்டுவேன், அவ்வளோதான். இன்றைக்கி லாங்காக ஓட்டின்னு வராங்களா, அதனால் ஒரு கொஞ்சம் கை ஒரு மாதிரியாக ஒரு கொஞ்சம் வலி எடுக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அடிப்பட்ட கை, அதனால தான் அந்த ஃபீல் ஆகுது. பார்த்துக்கலாம். இந்த மேம்பாலத்தை மட்டும் கிராஸ் பண்ணிட்டு போயிட்டுங்களா சரி. சேலம்னாவே மேம்பாலம் தான். அட சாமி, என்னடா இது அப்பா, ஒத்துருதுடா கை, ஒத்துருதுடா கை, ரொம்ப வலிக்குதுங்க உண்மையிலே. நான் வண்டியே ஓட்ட முடியல. வா, வண்டி சேஃப்டியாக ஓட்டண்டா அப்பா. முன்னாடியே கிளம்பியிருந்தா எனக்கு வேணா. இப்போ காலேஜு விடுற டைமு, ஸ்கூல் விடுற டைமு எல்லாம் வண்டிங்க அதிகமாக வந்துனே இருக்கும். ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அதுக்குள்ளே பசி எடுத்துக்கிச்சுடா சாமி. போயிட்டு ஏதோ ஒரு கடையில் நிறுத்தி டீயும் பண்ணும் சாப்பிட்டுட்டு தான் போகணும். மனசில் எதையோ நீ உருவம் ஐயம்மா குண்டி கொட்டை நசும். இந்த வண்டியில் மூணு பேர் வந்திருந்தா என்னத்துக்கு ஆகுறது? கொட்டை நசிங்கன்னு கொட்டையூருக்கு தான் போயிடணும். இதெல்லாம் எங்கேயா போவாங்க? பரிதாபங்கள். கோபி சுதாகர் அந்த அண்ணாங்க சொல்லுவாங்களே, எங்கடா போகிறாங்க இவங்களாம், டேய் எங்கடா போகிறாங்க, அங்கே பாருங்களேன் ரோடை ஃபுல்லாக பிளாக் பண்ணிட்டு போகிறாங்க. போங்க போங்க. மனசுல அதை விட்டு சும்மா அந்த ஹார்ன் அடிக்கிறாங்க பாரு, அதை உங்களை பார்த்தா தான் எரிச்சல் ஆகுது. முன்னாடி வண்டிக்குது, அதை விட்டு போனால் நம்ம நவுந்து போக முடியும். நம்மளால் இதான் இதான் சாக்குன்னு சொல்லிவிட்டு சைடு வண்டி பெட்ரோலை அடிச்சிருக்கும்.
சைடு எடுத்துகிட்டு போகிறவங்க போங்கய்யா. கீழே ஒரு ரோடு பிரியுது, மேலே ஒரு ரோடு போகுது. இவங்க எந்த பக்கம் போகிறாங்கன்னு எனக்கும் தெரில. இண்டிகேட்டர் போடுறாங்க, கீழ் ரோடு போவாங்களா பே மேல் ரோடு மேல் ரோடு தான் போகிறாங்க. சும்மா திரும்புறதுக்கோசரம் இண்டிகேட்டர் போடுவாங்களாட்டுங்குது. நமக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுதுல. நாம் முன்னாடி முன்னாடி போகிறவங்க ஏன்னா இண்டிகேட்டர் போடுறாங்க, சரி நமக்கு இடங்குதுன்னு சொல்லிவிட்டு முன்னாடி போய் நான் அந்த பக்கம் தான் திரும்பினேன், நான் இண்டிகேட்டர் தான் போட்டேன், உனக்கு கண்ணு தெரியலன்னு கேட்பாங்க. என்னத்துக்கு நமக்கு தேவையில்லாம பொறுமையாகவும் போய்க்கலாம். உண்மையிலே வண்டியை ஓட்ட முடியலங்க, அந்த அளவுக்கு ரொம்ப ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ட்ரெஸ் அண்ணே போங்கண்ணே, முன்னாடி போங்கண்ணே. பாருண்ணே ரோடு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது, போங்கண்ணே. முன்னாடி போனாங்களா இடம் கிடச்சிச்சின்னா தூந்தரலான்னு பார்த்தா இவங்க வந்து வண்டி பின்னாடி தான் விட்டுன்னு போக மாட்டேங்குது. அப்பா ரவுண்டானா வந்துடுச்சா சாமி. இனிமேல் தான், இனிமேலுக்கு பைபாஸ் தான். இந்த சிட்டி சிட்டியில் ஓட்டின்னு வரதுக்கு முடியல. பைபாஸ்னால் நம்ம கையை ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அதே இங்கன்னா குறைக்கணும், கீரை ஏற்றணும், இறக்கணும், என்னடா இது கடுப்புன்னு சொல்லிவிட்டு இங்கேருந்தே இண்டிகேட்டர் போகிறதுக்கு ஆரம்பித்தா தான் கரெக்டாக போய் ஒதுங்க முடியும். இல்லைன்னா கீழே மேலேயும் அடித்து இழுத்துன்னு போயிடுவாங்கப்பா சாமி. அடிச்சு நோத்து ப்ரோ, நோத்து ப்ரோ. நம்ம அந்த இன்னொரு வண்டிக்கு நம்பர் பிளேட் வந்துச்சுன்னா நம்மளும் அதை தூக்கின்னு வந்துடலாம். இங்கே அப்படியே வளைவுங்க பாரு, அப்படியே அமேசிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும். சிங்கிளாக இருந்திருந்தால் படுத்து எழுந்துட்டு போகலாம் அந்த அளவுக்கு. ஒரு யூட்டன் உண்மையிலே நல்லா இருக்குங்க அந்த ஃபீலு. என்னயா அது, நல்லா இருக்குல்ல ரோடு, நல்லாயிருக்கும் இந்த இடத்துல. இந்த ரோடு தான் அழகு. ஓ கையெல்லாம் பாருங்கள் செவந்து போன மாதிரி இருக்குது உண்மையிலே, வண்டியை ஓட்ட முடியல. ஓகே கைஸ், அவ்வளோதான், வீடியோ கட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு எங்கே சங்ககிரி டோல்கேட்டு அங்கே போயிட்டு ஓகேவா, அங்கே போயிட்டு மறுபடியும் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா பேட்ரி இருக்கிறதே ஒரே ஒரு பேட்ரி தான், அது கரெக்டாக சார்ஜர் போடணும், கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் தான் அந்த ஒரு பேட்டரியும் வீடியோ கண்டென்ட் எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி போய் தான் எல்லாம் லேப்டாப்பில் மாற்றி மொபைலுக்கு மாற்றணும், அதான் கரெக்டாக இருக்கும். கைஸ் இதுதான் நம்ம ரைடோட லாஸ்ட்டு டோல்கேட்டு. ஓகேவா, இன்னும் ஒரு டென் கிலோமீட்டர் எல்லாம் டுவெண்ட்டி கிலோமீட்டர் தான் இருக்குது நம்ம ஒர்க்கிங் பிளேஸுக்கு. ஓகேவா, சங்ககிரி டோல்கேட்டுன்னு சொல்லுவாங்க. இதோட லாஸ்ட். ஓகே, வாய்ஸ் கேட்குதா நான் தெரியல. அங்கே வந்து நானும் வீடியோ எடுத்துன்னு வந்துட்டேன். கேட்டால் லக்கு இல்லை நக்குன்ற கணக்காக தான் விடணும். ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறான், கனகு செல்வம். சொல்கிறா சொல்ல. சங்ககிரி சங்ககிரிடா. என்னடா
புரியல.
சங்ககிரிடா?
சங்ககிரி வந்துட்டீங்களா?
ஆ டோல்கேட் அனுக்குறேங்க.
ஆஹா, கிச்சா வந்துட்டானா?
ஆ
ஆ சரி.
சரி வை வரோம்.
ஆ.
ஆ காய்ஸ், நம்மளுடைய ஒர்க்கிங் பிளேஸுக்கு வந்தாச்சு. இன்னும் கரெக்டாக ஒரு டூ கிலோமீட்டர் தான், அவ்வளோதான். முன்னாடி போயிட்டு ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு அப்படியே ரூமுக்கு போயிட்டு ரிலாக்ஸாக உக்காந்தா சரி. நம்ம பசங்க ஆறு மணிக்கு வேலையை முடிச்சுட்டு ஒரு ஆறரைக்கெலாம் ரூமான வந்துடுவானுங்க. அவனுங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. போனோன்னே பேட் வேர்டில் தான் பேசுவானுங்க தாயாளிங்க. ஏன்னா திக்கு குதி எப்படா வந்தேன்னு தான் கேட்பானுங்க. இந்த இடத்தெல்லாம் பார்த்து எத்தனை நாள் ஆச்சு. அவ்வளோதான், ஒரு வாரம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும் ஒர்க்கு. அப்புறமேட்டுக்கு போக போக அப்படியே பசங்களோட ஜாலியாக அப்படியே போயிடும். உண்மையிலேயேங்க பசங்க கூட செஞ்சால் நமக்கு ஜாலியாக இருக்கும். அதே நம்ம யாரோ தனியாக வேறு ஆளுங்க கூட செஞ்சால் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது, செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. அதனால தான் சரி கஷ்டமோ நஷ்டமோ நம்ம பசங்க கூட நம்ம செஞ்சுக்கிறது. அவ்வளோதாங்க. அந்த பெட்ரோல் பங்க்கு, பெட்ரோல் பங்கை தாண்டி பேக்கரி. ஓகே, கோப்ரோவில் வேறு சார்ஜர் வேறு கம்மியாக இருக்குது. நான் வந்து கோப்ரோவை கட் பண்ணிக்கலான்னு இருக்கேன். மெட்கார்டு பின்னாடி ஆர் ஒன் ஃபைவுக்கு இருக்கிற பின்னாடி மெட்கார்டை கழட்டிட்டு ஸ்டீல் கார்டு போட்டிருப்பாங்களாட்டுங்குது. அதிலே நம்பர் பிளேட் போட்டு வந்திருப்பானுங்களாட்டுங்குது. அங்கே ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்க, அதை தான் சொல்கிறேன். ஓகேவா, நம்ம வண்டிக்கு அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் எனக்கு மாடிஃபை பண்ணுறதுனா நமக்கு ஒரு கொஞ்சம் பண்ணணும்னு ஆசையாக தான் இருக்குது நம்மக்கிட்ட. ஆனால் பணங்கிறதில்ல. பணம் இருக்கும்போது வண்டி எப்போனா வச்சுக்கோ, பணம் இருக்கும்போது வண்டி இருக்கிறதில்ல, வண்டி இருக்கும்போது பணம் இருக்கிறதில்ல, அவ்வளோதான். வண்டி இருக்குது, ஆனால் பணம் வேணுமே. ஏன்னா நம்ம நெட் பேமெண்ட்டில் எடுத்திருந்தா கூட பரவாயில்ல, இதே டியூ போட்டு எடுத்தோம். அவ்வளோதாங்க, ஸ்ட்ரைட்டாக. ஓகே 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 வண்டியில் பெட்ரோல்னு டை ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட தேர்ட் சர்வீஸ் விடலாம். தொள்ளாயிரம் இது ஒன்பதாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டினா தேர்டு சர்வீஸ், லாஸ்ட் சர்வீஸு சொன்னாங்க. ஆனால் அவ்வளோலாம் ஓட்ட என்னத்த சொல்கிறது, விடலாம். ஆனால் காசு இல்லை. சரி ஒரு பத்து இல்லை பத்தாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு போய் விட்றலாம். டியூக்குக்கு நம்பர் பிளேட் வந்துச்சுன்னா நம்ம அப்படியே வாங்கின்னு வந்துட்டு அப்படியே போட்டுட்டு வந்துடலாம். போய் சர்வீஸ் இதை இவனை தூக்கின்னு போயிட்டு நம்பர் பிளேட்டை வாங்கின்னு சர்வீஸ் விட்டுட்டு அப்புறமேட்டுக்கு நம்ம பைக்கை நம்ம தூக்கின்னு வந்துடலாம். கைஸ், நம்மளுடைய ஒர்க்கிங் பிளேஸ் வந்துருச்சு. அந்த பஸ் வளையத்தானே, அந்த பஸ் வளையிறதுலேருந்து உள்ளே போனால் சரி, அவ்வளோதான். நம்ம இண்டிகேட்டர் போட்டு ஒரு டீ அடிச்சுட்டு இல்லை ஒரு கேக் ஒன்று சாப்பிட்டு போகலாம்டா சாமி. அடியிலாம் எரிசல், ஒரே எரிசல், நிற்க முடியல உண்மையிலே. அவ்வளோதான், இந்த வழி தான் நம்ம ஒர்க்கிங் பிளேஸுக்கு போகிற வழி.
ஓவா சாமி, இந்த இந்த ஏரியாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடா. அப்பா ஓகே ஐஸ், அவ்வளோதான். சேஃப்டியாக வந்து வேலை செய்கிற இடத்துல வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ தான் ஒரு பன்னு சாப்பிட்டு வந்தோம், க்ரீம் பன்னு. பசி எடுக்குதுன்னு சொல்லிவிட்டு டீ குடிக்கலாம்னு நினச்சோம். பட் டீ செட் ஆகாது. ஏன்னா நாட்டு மருத்துவம் தான். நம்ம கைக்கு எலும்பு உடஞ்சதுக்கு நான் போட்டேன். அதனால் எப்படின்னா வச்சுக்கோங்க, ஒரு கொஞ்சம் பிப் எடுக்கும், அதனால தான். கரெக்டாக இந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு. ஆஹாஹா, என்னடா ஏரியாலாம் ரொம்ப மாறிடுச்சு. என்னடா இது? அம்மா ஏரியா வந்துச்சு கைஸ். நம்ம இடம் இதான், நம்ம ரூமு. எப்படி நல்லா இருக்கா? ராஜா பகவத் மாதிரி இருக்குதா? என்னடா இது? தண்ணி பாட்டு தண்ணி ஒரு பக்கம் ஒழுகுது. ஓகே கைஸ், ரொம்ப.